அனைத்து Mega TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்புகள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா காய்ச்சல், ஜுரம் அப்படிங்கிற தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 64 வகையான காய்ச்சல் ஜுரம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்படி ஒவ்வொரு காய்ச்சலை பற்றிய காரணங்களும் அதுக்குண்டான தீர்வுகளை பற்றி நம்ம தெளிவாக ஒவ்வொரு பகுதியிலையும் பார்ப்போம். இப்போது பொதுவாக காய்ச்சல் அப்படின்னா அதுக்கு நம்ம அந்த காலத்தில் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னா, காய்ச்சல் வந்த நபரினுடைய ஒவ்வொரு அறிகுறிகளை எடுத்து தொகுத்து அவங்களுடைய நாடி பரிசோதனையை பார்த்து இந்த நாடிகளுக்கு இப்படி ஏற்பட்ட அறிகுறிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தீர்வு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்பேற்பட்ட அறிகுறிகள் இருக்கும் பொழுது இப்பேற்பட்ட நாடிகள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் தீர்வுகளை கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தம் அவங்க தொகுத்து வச்சிருந்த பலவிதமான கருத்துக்கள் இன்றைக்கி கிட்டத்தட்ட பயன்பாட்டிலே இல்லை. நம்ம பொதுவாக எல்லா காய்ச்சலும் ஒரே காய்ச்சல் அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதல் கிட்டத்தட்ட இருக்குது. மருத்துவ உலகத்தில் சரியான புரிதல் இருக்குது. பொதுமக்கள்கிட்ட ரொம்ப பெருசாக அந்த மாதிரி விழிப்புணர்வு இருக்கிற மாதிரி தெரியல. ஆக இதில் என்ன விஷயம் தெரியுது அப்படின்னா, ஒரு தொற்று ஏற்படலாம். உதாரணத்துக்கு வைரஸ்னால், பூஞ்சானம்னால, அல்லது பாக்டீரியா, இந்த மாதிரி வைரல், பாக்டீரியல், ஃபங்கல் இந்த மாதிரி ஒரு தொற்று காரணமாக வரக்கூடிய நோய் அறிகுறிகள் அப்படின்னு நம்ம புரிஞ்சிட்ருக்குறோம். இதே மாதிரி அந்த காலத்தில் எப்படி புரிஞ்சிட்ருக்காங்கன்னா, அறிகுறிகளை வச்சு தான் அதிகமாக நாடிகளை வச்சு புரிஞ்சிட்ருந்தாங்க. ஸோ அவங்களுடைய பகுதியும் நம்ம தவிர்க்க முடியாது. ரொம்ப ரொம்ப நல்ல விதமாக நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. நம்முடைய உச்சந்தலை, நம்முடைய மனசு, நம்முடைய எண்ண ஓட்டங்கள், நம்முடைய கண் பார்வை, காது கேட்கக்கூடிய தன்மை, அப்புறம் மூக்கில் இருக்கக்கூடிய சிரமங்கள், காய்ச்சல் வந்தால் இந்த மாதிரி உறுப்புகளை எப்படி எப்படிலாம் அறிகுறிகள் இருக்கும் விசேஷமாக அப்படின்னு சொல்லிட்டு நாக்கில், வாயில், தொண்டையில், சுவாசத்தில், நெஞ்சு பகுதியில், கை காலில், வயிற்று பகுதியில், மலம், மூத்திரம், தசை, இப்படி ஒவ்வொரு பகுதியும் தெள்ளத் தெளிவாக ஒரு அழகான ஒரு கண்ணோட்டத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 64 மிகவும் குறிப்பிடத்தக்க வேறுபட்ட நிலையில் இருக்கக்கூடிய காய்ச்சல் ஜுரம் அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்கப்பட்டிருக்கு. நம்ம முழுமையாக கடைசியில் இதை முடிவு பண்ணிட்டு பார்ப்போம். ஆரம்பத்தில் ஒவ்வொரு பகுதியாக பார்ப்போம். அதாவது நம்ம ஆரம்பிக்கிறப்பே மூளை, மனசு இப்படி ஒவ்வொரு பகுதியினுடைய முக்கியத்துவத்தை கொண்டு வந்து அப்புறம் இறுதி வரைக்கும் பார்த்துடலாம். அப்புறமா 64ஐயும் தொகுத்து மீண்டும் அதை ஒரு சரியான முறையில் அலசி ஆராய்ஞ்சு இன்னியும் சில கருத்துக்களை வந்து நம்ம பகிர்ந்துக்கலாம். ஏன் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் பார்க்குறப்ப அது சார்ந்த முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி எல்லாத்தையும் தொகுத்து இதே அறிகுறி வந்து இன்னொரு சுரத்தில் இருக்கும், ரெண்டு சுரத்துலேயும் ஒரே அறிகுறி இருக்கும். அது மாதிரி கலந்த நிலையில் அதையும் வந்து ஒரு நல்ல விதமாக அதில் அலசி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தீர்வுகளை சொல்லலாம். இப்படி புரிஞ்சுக்கிறதுக்காக பல கருத்துக்கள் இருக்குது. வாங்க இன்றைக்கி நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து மூளையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அழுத்தங்கள். அதை வந்து பித்த சீத ஜுரம் அல்லது பித்த ஜுரத்தினுடைய இரண்டாவது வகை விடம ஜுரம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையான முக்கியமான ஜுரங்கள் வந்து மூளை பகுதிகளை பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 64 வகைகளில் பல காய்ச்சல் வந்து மூளையை பாதிக்கும். மிகவும் குறிப்பிடத்தக்கப்பட்ட ஒரு 3 வகையை மட்டும் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். வேறு சில காய்ச்சல்னாலையும் மூளை பாதிக்கலாம். அதுக்காக இது மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. இது வந்து சொல்லும்படியாக இருக்குது, கவனத்தில் வச்சுக்கக்கூடியதாக இருக்கிறனால இதை பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த மூணுமே வேறுபட்டதாக இருக்குது. இப்போ மூர்ச்சைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது மயங்கி போய் விழுந்துட்டாங்க, மூர்ச்சையாகி விழுந்துட்டாங்க அப்படி சொல்லுவாங்க. அப்புறம் அப்படியே காய்ச்சலை பெதட்டிகிட்டே இருப்பாங்க, ஏதோ உளறிட்டே இருப்பாங்க, என்னமோ என்ன பேசுகிறாங்க அவங்களுக்கே தெரியாது, ஆ ஆ அப்படின்னு அணத்திக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி மூன்று வகையான மிக முக்கியமான நோய் அறிகுறிகளை கொண்டது. ஒன்று வந்து மயக்கமே போட்டு விழுந்துருது. என்னென்னு வந்து ஏதோ வந்து அவங்களுடைய மனநிலை வந்து அவங்களுடைய மூளை செயல்பாடுகள் வந்து ஒரு முறையாக இல்லாமல் எதையாவது உளர்றது. அப்புறம் இப்படி இந்த மூணு விஷயத்தையுமே மூணு விதமான சுரத்தில் சொல்லியிருக்காங்க. பித்த சீத சுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூர்ச்சையை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பித்த சுரத்தினோட இரண்டாம் வகையில் இந்த உளறதை பற்றி பேசியிருக்காங்க. அதே அடைத்திட்டே இருக்கிறது வந்து விடம ஜுரத்தில் வந்து பேசியிருக்காங்க. அப்போது நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போது பித்த சீத ஜுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காய்ச்சல் பேர், அதுக்கு ஒரு பேர், அந்த காய்ச்சலோட பேர். இந்த பித்த சீத ஜுரத்தில் என்னென்ன மாதிரி நோய் அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு தலை சுற்றுறது, தலைவலி, முக்கியமாக தூக்கம் இல்லாமல் மயக்கம், இதெல்லாம் வந்து தலைப்பகுதிகளில் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகமான தாகம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எரிச்சல், உடம்புல வந்து எரிச்சலும் சில்லுன்னு இருக்கும், எரிச்சலாகவும் இருக்கும், உள்ளூர ஜுரம் இருக்கும். இதெல்லாம் வந்து பித்த சீத ஜுரத்தினுடைய அடிப்படையான நோய் அறிகுறிகள். அதாவது தூக்கமின்மை. பொதுவாக தூக்கம் இல்லைன்னா ஒரு மாதிரி கேராக இருக்கும், தலை கிறுகிறுப்பு வரும், அப்புறம் மயக்கம் அதுவும் வரும். இது மூணு வந்து கிட்டத்தட்ட பக்கத்தில் பக்கத்தில் நெருக்கமான அறிகுறிகள். இது போக அதீத தாகம், காய்ச்சல் வந்து இருக்குது, அதே சமயத்தில் எரிச்சல் இருக்கும்போது உடம்பு சில்லித்துது, கூலிங்காக சில்லுன்னு ஆகுது. இந்த வேறுபட்ட அதே மாதிரி இருக்கக்கூடிய அறிகுறிகள் இதெல்லாம் மூர்ச்சை சார்ந்த பித்த சீத சுரத்தினுடைய அறிகுறிகள் பார்த்துக்கோங்க. அப்போது இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பாருங்கள். மூர்ச்சையாகியே விழுந்துட்டு ஆளே அன்கான்ஷியஸ் ஆகிட்டாங்க. அப்பேற்பட்டதையும் வந்து அவங்க குறிப்பெடுத்து வச்சுருக்கிறாங்க. எதனால் இவர் மூர்ச்சையானார் அப்படின்னு அவரை ஆராய்ச்சி பண்ணி நோண்டி, ஓ இந்தந்த நாடிக்கு இப்படி வந்திருக்கு அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம தீர்வு வந்து கண்டிப்பாக கொடுக்கணும்.